Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து டின்னராகவோ நீங்கள் செய்யக்கூடியதான சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பரோட்டா அப்படி சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். வாங்க என்ன செய்கிறங்கிறத பார்க்கலாம். செய்ய போகிற ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு 2 கப்பு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நார்மலாக நீங்கள் இந்த கோதுமை மாவை நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி தான் நம்ம இப்போ பிசைஞ்சு வைக்க போகிறோம். ஒரு ஸ்பூனில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து 2 மெஷரிங் கப்புக்கு 2 கப் எடுத்திருக்கேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம எப்படி எப்போவுமே சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோம் அதை மாதிரி முதல்ல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, டக்கு நிறைய தண்ணி ஊற்றிடாங்க. போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம நல்லா அழகாக சப்பாத்தி மாவு பதத்துக்கே பிசைஞ்சிட்டு நம்ம இப்போ வந்து அதை ஊற வச்சிடலாம். அதாவது சைடில் வந்து நம்ம உள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது வரைக்கும் மாவு ஊறட்டும். கடாய் அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இல்லை இதில். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே ரொம்ப வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு வாசத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை அதையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடணும். ஃபஸ்ட்லேயே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 பொட்டேட்டோ வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் கை வச்சு பிசைஞ்சு போட்டால் நல்லா வராது, கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக விடும். ஸோ இந்த மாதிரி போட்டு துருவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்னதில் போட்டு இப்படி நல்லா ஒரு துருவல் துருவி எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நாங்கள் உருளைக்கிழங்கு வதக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினோடனே நமக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. அதே மாதிரி கொஞ்சமாக வாசத்துக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். கொஞ்சமாக கரம் மசாலா, அது மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட போகிறோம்.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி நமக்கு உள்ள உள்ள ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இது ஆறட்டும். இது ஆறும்போது நம்ம சப்பாத்தி மாதிரி அதை போட்டு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ அதுக்கு ஆறும்போது நம்ம பாருங்கள், சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி தான் இப்போ நம்ம திரட்டி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டில் வந்து ஒரு 2 எடுத்துக்கலாம். 2 சப்பாத்திக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு இப்போ சப்பாத்தி எப்படி செய்வோம் அதே மாதிரி தான். இந்த மாதிரி 2க்கு சப்பாத்தி போட்டிருக்கேன். நல்லா ஆறி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை எடுத்துக்கலாம். இந்த ஒரு சைடாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, பாதி இருக்க மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு நல்ல இந்த ஹாஃப் போர்ஷன் வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த போர்ஷனை அப்படியே மடிச்சிருங்க. ஃபுல்லாக மடித்து இந்த மாதிரி அமுக்கி விட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா நின்றுக்கும். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி போடுற மாதிரி தான் நம்ம இப்போ போட்டு எடுக்க போகிறோம். ஒரே ஒரு நிமிஷம். இதை கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம திரும்ப கொஞ்சம் மேலே மாவு போட்டு லைட்டாக, ஏன்னா இது கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா. நான் இப்போது சப்பாத்தி போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சம் திக்காக இருக்கிறத கொஞ்சம் லைட்டாக அப்படி பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் வராத அளவுக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து தவால போட வேண்டியதான். இந்த மாதிரி தவால போட்டுக்கோங்க. இது வெளியில் வராது உங்களுக்கு. நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. செகண்ட் ஒன்னையும் இதே மாதிரி நம்ம வந்து எல்லாமே போட்டு எடுத்துக்கிட்டேனே. அது ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே இப்போ செகண்ட் ஒன்னையும் நம்ம போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம போட்டாச்சு. எப்படி நல்லா புஷ்ஷுன்னு வருது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துருவோம். இது செகண்ட் ஒன்னையும் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இதை எடுத்துட்டு அடுத்தது ரெடி பண்ணி வச்சுருக்கதையும் நல்ல சிம்மில் போட்டுக்கோங்க. ரொம்ப ஹையில் போட்டுற வேண்டாம், நல்ல சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான எப்பவும் நம்ம கொடுக்குறதான பாகல்புரி சாரீ. சாரீ வந்து நல்லா இன்றைக்கி பிரைட்டாக டார்க் கலர்ஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே லீஃப் டிசைன் நல்லா இந்த காம்பினேஷன், அதாவது பார்டர் கலருக்கு காம்பினேஷனாக கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோடு இருக்கும். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட 6 மீட்டர்ஸ் தான். நார்மலாக எல்லா சாரீஸுமே அப்படி தான் வரும். ஒரு சில சாரீஸ் தான் நமக்கு வந்து 6.3 அந்த மாதிரி வரும். ஒருவேளை நிறைய பேர் கேட்குறீங்க ஃபேட்டாக இருந்தால் என்ன பண்ணலான்னா அந்த ப்ளவுஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணாதீங்க. நீங்கள் ப்ளவுஸ் வந்து வேறு உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீ வந்து உங்களுக்கு வெளியிலலாம் கட்டிட்டு போகிற மாதிரி நல்லா நீட்டாக ஒரு நல்ல லுக்லேயே இருக்கும். இதான் சாரீக்கு முந்தி இந்த மாதிரி இருக்கும். செம சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சாரியோட ரேட்டு 330 ருபீஸ் மட்டும்தான்.
நமக்கு இதில் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க 9 o'clock Glad Fashion YouTube சேனலை ஃபுல்லாக சாரியோட அந்த பல்லு ப்ளவுஸ் எல்லாம் வச்சு காமிச்சு ஓப்பன் வீடியோ வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, மெசேஜில் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, இது வந்து வாஷ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணலாம். எப்போவுமே வந்து சாரியை வந்து வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அது வந்து எனக்கு தெரியல. நான் எப்போவுமே எல்லா சாரியுமே நம்ம ஹேண்ட் வாஷ் தான் கொடுப்போம். ஸோ ப்ரஷ் போடாமல் ஹேண்ட் வாஷ் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு ஒரு பக்கம் மாற்றி போட்டாச்சு. இன்னும் ஒரு பக்கம் மாற்றி போட்டு அடுத்தது என்ன பண்ணுறேன், அடுத்த ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம். அது என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மேலே உள்ள கோட்டிங் வந்து ரெடி பண்ணலாம். ஒரு 1/4 கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கூடவே ஒரே ஒரு முட்டையை நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இதுமாதிரி முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காரத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெறும் முட்டை போட்டால் நம்ம வந்து டிப் பண்ணி எடுக்க முடியாது. அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்காக ரொம்ப தண்ணி ஆகிட்டுனாலும் டிப் ஆகாது. நல்லா பார்த்து நிதானமாக கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து அதை கலக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு பாருங்கள், கொஞ்சமாக கொத்தமல்லியிலேயே கட் பண்ண கொத்தமல்லியிலேயே அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வந்து நம்ம பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் தான் நான் ஊற்றிருக்கேன். இது டீப் ஃப்ரை கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் 3ஆ வேணும், சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா இதை 3 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து 2 பீஸாக மட்டும் கட் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வேணால் 3 பீஸாக கூட நம்ம வந்து இந்த மாதிரி கட்டர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. 2 பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா 3 பீஸாக, அவ்வளோதான். இந்த மாதிரி 3 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு வெளியில் வராது. இங்கே பாருங்கள், இப்படி 3 பீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டிப் பண்ண போகிறோம். டிப் பண்ணி ஸ்டவ்வில் போட வேண்டியதான், அவ்வளோதான். இதில் நம்ம உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. எடுத்துகிட்டு இதை டிப் பண்ணிக்கோங்க.
இது எடுத்து கொஞ்சம் எண்ணெய் சூடாகும், எடுத்து லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. உங்களுக்கு உள்ளே இருக்க எந்த ஸ்டஃபிங்கும் உங்களுக்கு வெளியில் வராது. இது எக்கு போட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நம்ம இப்போ எடுத்த 3 பீஸையும் முதல்ல போட்டாச்சு. தள்ளி வச்சுக்கோங்க. இது நான் திரும்பவும் சொல்கிறேன், ஷாலோ ஃப்ரை தான், நிறைய ஆயில் ஊற்ற வேண்டியதே கிடையாது. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா பின்னால் மாற்றி போடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்துச்சுன்னா நம்ம அப்படியே மெதுவாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பக்கமாக மாற்றி போடுங்க. ஒன்றுமே இல்லை, இது ரொம்ப ஈஸி தான். ஒரு சொட்டு கூட இது என்ன ஆயில் வந்து உங்களுக்கு குடிக்காது. ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நம்ம எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். செம சூப்பராக இருக்கும். சாஸ் வச்சுக்கோங்க. சாஸ் வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி போட்டாச்சு. செம சூப்பராக நமக்கு வந்து நம்மளுடைய டிஷ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்போவுமே ஒரே மாடலில் சப்பாத்தி பரோட்டா நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கூடவே நீங்கள் வந்து சாஸ் வச்சுக்கலாம். பிள்ளைங்களுக்கு சாஸ் வச்சு செஞ்சு கொடுக்கும்போது செம சூப்பராக இருக்கும். அடுத்த பேட்ச் இதே மாதிரி நம்ம போட்டுட்டு கொஞ்சம் ஆறிடும். அதுக்குள்ளே வந்து சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் காமிச்சிடுறேன். அவ்வளோதான். செகண்ட் ஆயிலெலாம் வந்து நீங்கள் ஊற்ற வேண்டாம். அதே ஆயில் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தான் நான் ஊற்றிருக்கேன். அந்த ஆயிலே உங்களுக்கு தாராளமாக போதும். உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்கும் நமக்கு வெளியில் வராது. அவ்வளோதான். செகண்ட் பேட்ச் நம்ம எடுத்தாச்சு. நல்லா எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக வருது பாருங்களேன். இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. நல்லா வந்து எண்ணெயில் போட்டோன்னே அப்படி நல்லா சூப்பராக ஒரு ஃப்ளஃபியாக செமையாக இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. இப்போ 2 பேட்ச் எடுத்தாச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். நம்ம சாஸோடு நம்ம சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஸில் முக்கிட்டு நீங்கள் சாப்பிடும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு இதை வந்து வெறுமனே சப்பாத்தி ஸ்டஃபிங் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. பிள்ளைங்க எப்பவுமே பரோட்டா அந்த மாதிரி சாப்பிட்டு பழகினவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உள்ளே உள்ள அந்த ஸ்டஃபிங் ப்ளஸ் வெளியில் வச்சுருக்க அந்த எக் கோட்டிங்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.